ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம ஆறாம் வகுப்பு தமிழில் உரைநடை உலகம் இயல் ஒன்று வளர் தமிழில் இதெல்லாம் பார்த்துட்டோம் இல்லைங்களா? இன்றைக்கி நாம் இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ் சொற்கள் என்னென்னு பார்க்கலாம் பாருங்கள். வேளாண்மை, அது கலித்தொகையிலே வருது, திருக்குறள்லையும் வருது. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே இருக்குது வேளாண்மை அப்படின்ற சொல். உழவர் நற்றிணையில் இருக்குது. பாம்பு குறுந்தொகை. வெள்ளம் பதிற்றுப்பத்துலேயே இருக்குது, அப்பந்தே இருக்குது. முதலை குறுந்தொகை. கோடை அகநானூறு. உலகம் தொல்காப்பியத்திலே உலகம் அப்படின்ற சொல்ல பயன்படுத்தி இருக்கிறாங்க. திருமுருகாற்றுப்படை அதுலேயும் இருக்குது உலகம் அப்படின்ற சொல். மருந்து அகநானூறு, திருக்குறள் எல்லாத்துலேயுமே மருந்துன்ற சொல் இருக்குது. ஊர் தொல்காப்பியத்தில் ஊர்லாம் இருக்குது. அன்பு தொல்காப்பியத்தில் இருக்குது. களவியல், திருக்குறள் எல்லாத்துலேயுமே இருக்குது. தொல்காப்பியம், திருக்குறள் அதிலெல்லாம் உயிர் அப்படின்ற சொல் இருக்குது. மகிழ்ச்சி தொல்காப்பியம், திருக்குறளில் இருக்குது. மீன் குறுந்தொகையில் மீனை பற்றி சொல்லியிருக்காங்க. புகழ் தொல்காப்பியத்தில் இருக்குது. அரசு திருக்குறள், திருக்குறளில் அரசு, அரசனை பற்றி எல்லாமே சொல்லியிருக்காங்க. செய் குறுந்தொகையில் இருக்குது. செல் தொல்காப்பியத்தில் இருக்குது. பார் பெரும்பாணாற்றுப்படையில் இருக்குது. ஒளி தொல்காப்பியத்தில் இருக்குது. முடி தொல்காப்பியத்தில் இருக்குது. ஸோ இது எல்லாமே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே வழக்கத்தில் இருக்கக்கூடிய சில தமிழ் சொற்கள். அடுத்தது பாருங்கள், கற்பவை கற்றபின். ஒன்று, மாற்றங்களுக்கு ஏற்ப தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் மொழி தமிழ் மொழி என்பது பற்றி கலந்துரையாடுக. தமிழ் மொழி மாற்றத்திற்கேற்ப தம்மை புதுப்பிச்சுக்கும். இப்போ தான் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இணையம், முகநூல், புல்லணம், குரல் தேடல், தேடுபொறி, செயலி, தொடுதிரை முதலிய சொற்களை அதுக்கு தகுந்த மாதிரி செய்தித்தாள், வானொலி, தொலைக்காட்சி எல்லாத்துலேயுமே தமிழ் மொழி பயன்படுத்தத்தக்க மொழியாக விளங்குது. இணையத்திலும் தமிழ் மொழி பயன்படுத்துகிறாங்க. இரண்டு, தமிழ் பேச தெரியாத குடும்பத்தினர் உங்கள் பக்கத்து வீட்டில் உள்ளனர். அவர்களுக்கு நீங்கள் கற்றுத்தர விரும்பும் பத்து தமிழ் சொற்களை பட்டியலிடுக. தமிழ் தெரியாத, தமிழ் பேச தெரியாத குடும்பத்தினர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் ஒரு பத்து தமிழ் சொற்களை கற்றுத்தாங்க, சரிங்களா? அடுத்தது மூன்று, வாழ்த்துக்களை தமிழில் கூறுவோம். பிறந்தநாள் வாழ்த்து, ஹாப்பி பர்த்டே நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு பதிலாக தமிழில் வாழ்த்துக்கள் கூறணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துகள்.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும், அன்பு வேண்டும் அறிவு வேண்டும் பண்பு வேண்டும் பரிவு வேண்டும், எட்டு திக்கும் புகழ வேண்டும் எடுத்துக்காட்டு ஆக வேண்டும், உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழ் அள்ளி தாலாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோம், பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள். அறிவுமதி அவர்கள் எழுதினது. அடுத்தது பாருங்க, மதிப்பீடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று, தொன்மை என்னும் சொல்லின் பொருள். தொன்மை அப்படின்னா பழமை. இரண்டு, இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடம் கூட்டல் புறம், இடப்புறம் இல்லைங்களா, இடம் கூட்டல் புறம். மூன்று, சீரிழமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. சீரிழமை அப்படின்னா சீர்மை கூட்டல் இளமை. நான்கு, சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சிலப்பதிகாரம். ஐந்து, கணினி கூட்டல் தமிழ் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கணினி தமிழ். ஆறு, தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். ஏழு, மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு. மான்னா விலங்கு. இங்கே பாருங்க, மா அப்படின்ற ஒரு சொல்லுக்கு பல பொருள் இருக்குது, சரிங்களா? அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, அந்த மாதிரி நிறைய இருக்குது. அந்த மாதிரி பல பொருள் இருக்குது. அடுத்தது, கோடிட்ட இடத்தை நிரப்புக. நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி தான். இரண்டு, thamizhil நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். நம்ம நிறைய முறை பார்த்துட்டோம் இல்லைங்களா? thamizhil நமக்கு கிடைத்த மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். மூன்று, மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அஃது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். எண்களின் அடிப்படையில் அதை வடிவமைக்கணும் இல்லைங்களா? தமிழ் மொழியில் தொல்காப்பியம் நன்னூல்லலாம் ஏற்கனவே எண்கள் அடிப்படையில் கொடுத்துருக்குறாங்க. சொற்களை சொந்த தொடரில் அமைத்து எழுதுக. தனிச்சிறப்பு, என் அப்பாவுக்கு தனிச்சிறப்பு மரியாதை. நீங்கள் வேற கூட எழுதலாம், சரிங்களா? நாள்தோறும், நாள்தோறும் நான் படித்தேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எழுதுங்க. அடுத்தது குருவினா ஒன்று, தமிழ் ஏன் மூத்த மொழி என்று அழைக்கப்படுகிறது? இங்கே பாருங்க, தொல்காப்பியம் thamizhil நமக்கு கிடைத்த மிக பழமையான இலக்கண நூல் ஆகும். அப்படி என்றால் அதற்கு முன்னதாகவே thamizhil இலக்கிய நூல்கள் இருந்திருக்க வேண்டும். இதனை கொண்டு தமிழ் மிகவும் தொன்மையான மொழி என்பதை உணரலாம். அந்த மாதிரி எழுதிக்கோங்க. இரண்டு, நீங்கள் அறிந்த தமிழ் காப்பியங்களின் பெயர்களை எழுதுக. பாருங்க, தமிழ் காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, இதெல்லாம் தமிழ் காப்பியங்கள். சரிங்களா? அடுத்தது சிறுவினா, அக்ரிணை, பாகற்காய் ஆகிய சொற்களின் பொருள் சிறப்பு யாது? உயர்திணை, அக்ரிணை என இரு வகை அறிவர். உயர்திணையின் எதிர்ச்சொல் தாழ்திணை என அமைய வேண்டும். ஆனால் தாழ்திணை என்று கூறாமல் அக்ரிணை, அதாவது அல் குட்டல் திணை, உயர்வு அல்லாத திணை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி பாகற்காய் பாருங்க, பாகற்காய் கசப்புச்சுவை உடையது. அதனை கசப்புக்காய் என்று கூறாமல் இனிப்பு அல்லாத காய், பாகு குட்டல் அல் குட்டல் காய், பாகற்காய் என வழங்கினர். இவ்வாறு பெயரிடுவதிலும் சீர்மை மிக்கது நம்ம தமிழ் மொழி. இரண்டு, தமிழ் இனிய மொழி என்பதற்கான காரணம் தருக. தமிழ் இலக்கியங்கள் இனிமையானவை. ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை. பல மொழிகள் கற்ற கவிஞர் பாரதியார் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடுகிறார். மூன்று பாருங்க, தமிழ் மொழியின் சிறப்பை குறித்து ஐந்து வரிகளில் எழுதுக. தமிழ் மொழியின் சிறப்புகள் பாருங்க. தமிழ் மொழி நாம் சிந்திக்க உதவுகிறது, சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுகிறது, பிறர் கருத்தை நாம் அறிய உதவுவதும் மொழியே. உலகில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. அவற்றுள் சில மொழிகள் மட்டுமே பேச்சு வடிவம், எழுத்து வடிவம் ஆகிய இரண்டையும் பெற்றுள்ளன. உலக மொழிகள் பலவற்றுள் இலக்கண இலக்கிய வளம் பெற்று திகழும் மொழிகள் மிகச் சிலவே. அவற்றுள் செம்மைமிக்க மொழி என ஏற்றுக்கொள்ளப்பட்டவை சில மொழிகளே. தமிழ் மொழி அத்தகு சிறப்புமிக்க செம்மொழியாகும். அடுத்தது சிந்தனை வினா ஒன்று, தமிழ் மொழி படிக்கவும் எழுதவும் எளியது என்பதை பற்றி உங்கள் கருத்து யாது? தமிழ் மொழி படிக்கவும் எழுதவும் மிகவும் எளிது அப்படின்னு சொல்லி நம்ம இங்கேயே பார்த்தோம் இல்லைங்களா? எழுத்துக்களை கூட்டி ஒலித்தாலே தமிழ் படித்தல் இயல்பாகவே நிகழ்ந்துவிடும். ஆ மு து அமுது. அதே மாதிரி தமிழ் மொழியை எழுதும் முறையும் மிக எளிதுதான். இதற்கேற்ப தமிழ் மொழிகள் பார்த்தீங்கன்னாக்க அந்த எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைஞ்சுள்ளன. வலஞ்சுழி எழுத்துக்கள், இடஞ்சுழி எழுத்துக்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க இங்கே.
இரண்டு, தமிழ் மொழி வளர்மொழி என்பதை உணர்கிறீர்களா? காரணம் தருக. தமிழ் மொழி பார்த்திங்கன்னா தமிழில் இலக்கியங்கள் இனிமையானவை. ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை. தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. இயல் தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்தும், இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும், நாடகத்தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வின் நிறை குறைகளை சுட்டிக்காட்டும். செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பா போன்றன தமிழ் கவிதை வடிவங்கள். தற்போது அறிவியல் தமிழ், கணினி தமிழ் என்று மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே வருகிறது. அதனால் தமிழ் மொழி வளர்மொழி. ஓகே, பாய். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.